Hello friends, welcome back to Pranesh real estate. இப்போ நாங்கள் பார்க்க போகிறது இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மூணு ஏக்கர் செம்மண் பூமி தாங்க. இந்த செம்மண் பூமியானது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதுக்குள்ளே என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, ஒன் பை ஒன்னாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே வர பையர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டீங்க பார்த்தீங்களா, இதுதான் நான் சொன்ன மூணு ஏக்கர் செம்மண் பூமி. இந்த பூமியானது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டம் திருச்சி டோல்கேட்டுக்கு, திருச்சியிலேருந்து திருச்சி போகக்கூடிய டோல்கேட்டுக்கு டோல்கேட்டிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு மண் பாதை அமைஞ்சிருக்குங்க. இதுக்கு செல்லக்கூடிய பாதை இரண்டு பாதை இருக்குது. திருச்சி டோல்கேட்லேருந்து நம்மளுக்கு ரயில்வே பிரிட்ஜ் வழியாகவும் வந்துடலாம். அதுபோக நம்ம ஊர் வழியாகவும் சுற்றியுமே நம்ம இடத்துக்கு வரலாம். ரெண்டு பாதை இருக்குது, ரெண்டுமே மண் பாதை தான். இடம் வந்து நம்மளுக்கு நல்ல பாக்ஸ் ஷேப்பில் அமைஞ்சிருக்குங்க. இந்த பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் ரயில் ரயில் ரோடு, ட்ரெயின் செல்லக்கூடிய தண்டவாளம். நம்மளுக்கு கொஞ்சம் நீர் வரத்து உள்ள ஏரியா தாங்க இந்த ஏரியா. நம்ம நல்லா பாக்ஸ் ஷேப்பில் செம்மண் பூமியாக இருக்குது. நீங்கள் வாங்கி தென்னங்கண்டு மா இது போக மகாகாணி குமிழ் இந்த மாதிரி பண்ணலாம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இடத்தோட ரெண்டாவது வயலில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நெல் விவசாயம் பண்ணுறாங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் விவசாயம் எந்த அளவுக்கு பண்ணுறாங்கன்றது. நம்மளுக்கு வந்து இந்த பாதை பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துக்கு வரக்கூடிய மண் பாதை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முப்பது அடி மண் பாதைங்க. அதுவுமே பொது பாதை தான். இப்போ தான் மெட்ரோ ரோடு போட்டிருக்காங்க. ஃப்யூச்சரில் தார் ரோடு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம இடத்த சுற்றி பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு, எலுமிச்சை இந்த மாதிரி தான் விவசாயம் பண்ணுறாங்க. நீ நேரில் வந்து இடத்த பார்த்தீங்கன்னா இடம் பிடிச்சிருச்சுன்னா நம்ம வந்து விலை குறைத்து பேச ஒரு வாய்ப்பு இருக்குது. இதற்கு உங்களுக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தா ஒரு ஏக்கருக்கு பதிமூணு லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான். விலை வந்து எவ்வளோ தூரம் முடியுமோ குறைச்சி பேசலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதிமூணு லட்ச ரூபாயை உடச்சே பேச வாய்ப்பு இருக்குது. நல்ல விளைச்சல் தரக்கூடிய சுத்தமான செம்மண் பூமிங்க. மேக்ஸிமம் நிறையா பையர்ஸ் ரொம்ப திருச்சி பக்கத்து இடம் இருந்தால் கேட்டாங்க. திருச்சியில் இருக்க பையர்ஸ் அவங்களுக்காக எடுத்திருக்கோம். டோல்கேட்டில் ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, வந்து இடம் பார்த்து இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வந்து அடுத்த ஸ்டெப் எடுத்துக்கலாம். இதே போல் உங்களுக்கு வந்து வேறு உங்கள் ஏரியா எந்த ஏரியா சொல்லுங்கள், அந்த ஏரியா விலை கம்மியான பட்ஜெட்டில் இடம் வேணும்னா நம்ம எடுத்துத்தரோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த இடம் கோழி பண்ணை போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நிறையா பேர் கோழி பண்ணை போட ஆரம்பிச்சிட்டாங்க. பிராய்லர் கோழி பண்ணை வாங்கி கோழி பண்ணையும் போடலாம். நம்ம தென்னங்கன்று வச்சு விட்டுக்கலாம். ஏதாவது ஒரு விவசாயம் பார்க்கலாம். ஒருங்கிணைந்த பண்ணை மாதிரி கூட ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கூட பண்ணிக்கலாம். ஓகே வியூவர்ஸ், தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்னால தான் அடுத்தடுத்து நம்மளால் ஊர் ஊராக போய் இடம் எடுக்க முடியுது. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.